பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை ரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாக மகிழ்ச்சி அடைகிறேன். ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே ஆண்டவர் யாக்கோபை பார்த்து இப்படியாக சொல்லுகிறார், நான் மெய்யாகவே உனக்கு நன்மை செய்வேன் என்ற வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். நான் உனக்கு நன்மை செய்வேன் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் யாக்கோபை பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்கு மெய்யாகவே நன்மை செய்வேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வார்த்தையை யாக்கோபுக்கு கர்த்தர் சொல்லும் பொழுது அவருடைய சூழ்நிலை என்ன என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தன்னுடைய சகோதரனாகிய ஏசாவை இப்பொழுது அவர் பார்க்க வேண்டும். கிட்டத்தட்ட இருபது வருஷம் கழிச்சு தன் சகோதரனாகிய ஏசாவை அவர் பார்க்க வேண்டும். இப்ப அவருக்கு பழசு ஞாபகம் வருது. தன்னுடைய அண்ணனை தான் ஏமாற்றி அவருடைய ஆசீர்வாதங்களை எடுத்துக்கொண்டதற்கு ஞாபகத்துக்கு வருது. இப்போ அப்பாவுடைய வீட்டுக்கு போகணும் போகும் பொழுது என் சகோதரனை நான் பார்க்க வேண்டுமே, என்ன நடக்கும் என்று சொல்லி அவர் பயந்திருக்கிறார். இப்பொழுதுதான் அவர் தன் மாமாவை சமாளித்து அவரை சமாதானத்தோடு அவரை வெற்றி கொண்டிருக்கிறார். இப்ப அடுத்த சத்ருவை அவர், அதாவது அப்பா ஒரு பிரச்சனை முடிஞ்சிருச்சு என்று சொல்லி அவர் நினைப்பதற்குள்ளதாக இன்னொரு பிரச்சனை ஆரம்பிக்கிறது. இருபது வருஷமாக தன் மேல் பகையாய் இருக்கக்கூடிய தன்னுடைய சொந்த அண்ணனை அவர் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இவர் அதிகமாய் பயப்படுகிறார். இவர் ஒரு சிலரை அனுப்பி நீங்க போய் என்னுடைய சகோதரனை பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு சொல்லுகிறார். ஆ போனவர்கள் திரும்பி வந்து நாங்க உங்க சகோதரனை பார்த்தோம், அவரும் நானூறு பேரோடு உம்மை எதிர்கொண்டு வருகிறான்னு சொன்ன உடனே இவர் பயப்படுகிறார். உடனே கர்த்தரை நோக்கி அவர் ஜெபிக்கிறார், ஆண்டவரை நீங்க தான் என்னை காப்பாற்றணும், ஆண்டவரை என் சகோதரனுக்கு நான் பயப்படுகிறேன்னு சொல்லி சொன்ன பொழுது ஆண்டவருடைய வாக்கு தத்தத்தை அங்கே நினைவு கூறுவதை பார்க்கிறோம். ஆண்டவரே நீங்க தானே சொன்னீங்க, நான் மெய்யாகவே உனக்கு நன்மை செய்வேன்னு சொன்னீங்களே ஆண்டவரே, நீங்க நன்மை செய்யுங்கன்னு சொல்லி கர்த்தரிடத்திலே அவர் வேண்டுகிறதை பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை என்ன? நான் உனக்கு நன்மை செய்வேன்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை. ஆனா யாக்கோபுடைய சூழ்நிலை என்ன? ஒன்றன் பின் ஒன்றாக சத்துருக்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே எல்லா சத்துருக்களையும் சமாளித்து ஜெயம் எடுக்க கர்த்தர் யாக்கோபுக்கு உதவி செய்தார். எந்த சத்துருவை பார்த்தவர் பயந்தாரோ, எந்த சகோதரனை பார்த்து பயந்தாரோ, அந்த சகோதரனுடைய இருதயத்திலே பகையை அல்ல, கர்த்தர் அன்பை ஊற்றினார். பகை எடுத்து போட்டு கர்த்தர் அன்பை ஊற்றினார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கொல்ல வேண்டும் என்று நினைத்த சத்துருவை நேசிக்கக்கூடிய ஒரு சத்துருவாய் கர்த்தர் மாற்றினார். யாக்கோபுக்கு நன்மை செய்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் எந்த சத்துருவை குறித்து நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் யாரை குறித்து நீங்கள் பயப்படுகிறீர்கள்? ஐயோ, இன்னாரை நான் பார்க்கணுமே, இவரை நான் நான் வந்து ஃபேஸ் பண்ணி ஆகணுமே, நான் எப்படி அவருக்கு பதில் சொல்ல முடியும்? பல நாட்களுக்கு முன்பதாக நான் செய்ததான ஒரு பிழை, ஒரு தவறு, இப்பொழுது எனக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை கொண்டு வந்திருக்கிறது, நான் அவரை பார்த்தாக வேண்டும், அவரை நான் ஃபேஸ் பண்ணி ஆகணும், நான் என்ன செய்ய முடியும், தவறு முழுவதுமா என் பேர்ல இருக்கிறதுன்னு சொல்லி யாக்கோபை போல நீங்கள் தடுமாறி கொண்டிருக்கிறீர்களோ, கர்த்தர் சொல்லுகிறார், உன் சத்துரு ஒரு நாளும் உன்னுடைய நன்மைக்கு தடையா இருப்பதில்லை என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஒருவேளை தவறு நீங்கள் செய்திருக்கலாம், ஆனால் வசனம் சொல்லுகிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று சொல்லி நீங்கள் கர்த்தரிடத்துல நீங்கள் ஒப்பு கொடுக்கிறதுனால கர்த்தர் நிச்சயமாக உங்களுடைய தவறு நிமித்தமாய் நீங்கள் செய்ததான அந்த உங்கள் தலைமையில வர வேண்டிய தீமையை கர்த்தர் நிச்சயமாய் நன்மையாய் மாற்றுவேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். யாக்கோபுக்கு கர்த்தர் அப்படியே செய்தார். யாக்கோபு செய்தது தீமை, அவருக்கு தீமை வரணும், ஆனால் தன்னுடைய தவறை உணர்ந்தது நிமித்தமாக கர்த்தர் அந்த தீமையை நன்மையாய் மாற்றினார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் சொல்லுகிறார், நான் மெய்யாகவே உனக்கு நன்மை செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். யாக்கோபுக்கு நன்மை செய்த கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு வந்த நன்மையை கொடுப்பாராக. நீங்கள் யாரை குறித்தும் எதை குறித்தும் பயப்பட தேவையில்லை. ஜெபிப்போமா? பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. மெய்யாகவே நான் உனக்கு நன்மை செய்வேன்னு சொன்னவரே, அப்பா யாக்கோபுக்கு நன்மை செய்தவரே ஆண்டவரே, பகைக்கிற சத்துருவை ஆண்டவரே நேசிக்கிற சத்துருவாய் மாற்றினவரே, உம்முடைய பிள்ளைகள் யாரை குறித்து எதை குறித்து பயந்து கொண்டிருக்கிறார்களோ தகப்பனே, அந்த விஷயத்தை சமாதானமாய் அந்த சத்துருவை அந்த சகோதரனை ஆண்டவரை சமாதானமாய் மாற்றுவீராக. உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே சமாதானத்தை ஆண்டவரே சுதந்திரிக்க கர்த்தர் உதவி செய்வீராக. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அப்பா வரவிருக்கிற தீமையை இயேசு நாமத்தில் நன்மையாய் மாற்றுகிறதுனால உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து இந்த நாள் முழுவதுமாய் நீ நடத்தும்படியாய் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.